ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. த்வன்மாயா ரச்சிதே லோகே வஸ்து புத்யா கிருஹாதிஷு பிரமந்தி காம லோபேர்ஷ்யா மோக விப்ராந்த சேதச. Word by word meaning. துவன் மத்யா துவன் மாயா தங்களுடைய பௌதிக சக்தியின் மூலமாக, ரச்சித்தே படைக்கப்படும், லோகே இவ்வுலகில், வஸ்து புத்தியா உண்மையாக உண்மையானதாக ஏற்று, கிரக அதிஷு குடும்பம் வீடு போன்றவைகளில், பிரமந்தி சுற்றித் திரிகின்றனர், காம சிற்றின்ப ஆசைகளால், லோப பேராசையால், ஈர்ஷ்யா பொறாமையால், மோக மற்றும் மோகத்தால், விப்ராந்த குழப்பமடைந்துள்ள, சேதச யாருடைய இதயங்கள். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, காமம், பேராசை, பொறாமை மற்றும் அறியாமை ஆகியவற்றின் ஆதிக்கத்தினால் மனக்குழப்பம் அடைந்திருப்பவர்கள் இந்த உலகில் உங்களுடைய மாயையால் உண்டாக்கப்பட்டுள்ள பொய்யான வீடு மற்றும் குடும்பத்தில் மட்டும் விருப்பம் கொண்டுள்ளனர். வீடு, மனைவி மற்றும் குழந்தைகள் ஆகியவற்றில் பற்று கொண்டுள்ள அவர்கள் நிரந்தரமாக இந்த ஜட உலகிலேயே சுற்றித் திரிகிறார்கள். பதம் இருபத்தி ஆறு. அத்யநாக சர்வபூதாத்மன் காம கர்ம இந்திரியாசயக மோகபாசோ திரடச்சின்னோ பகவம்ஸ்த்வ தர்ஷனாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத்ய இன்று, நா எங்களுடைய, சர்வபூதாத்மன் பரமாத்மாவாகிய தாங்கள், காம கர்ம இந்திரிய ஆசிரய காம க கர்மங்களின் வசியத்திற்கு உட்பட்டிருப்பதால், மோகபாஷ அறியாமை என்னும் இந்த கடினமான முடிச்சு, திருட மிகவும் கடினமான, சின்ன அவிழ்ந்த, பகவன் எம்பெருமானே, தவ தர்ஷனா தங்களை கண்டதாலேயே. டிரான்ஸ்லேஷன். அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவாக இருப்பவரே, பரமபுருஷரே, தங்களை தரிசித்ததால் கடக்க முடியாத மாயைக்கும் பௌதீக பந்தத்திற்கும் மூல காரணமான சிற்றின்ப ஆசையிலிருந்து இன்று நான் முற்றிலும் விடுபட்டவன் ஆனேன். பதம் இருபத்தி ஏழு. ஸ்ரீ சுக உவாச்ச இத்தம் கீத அனுபாவஸ்தம் பகவான் கபிலோ முனிஹி அம்சுமந்தம் உவாச்ச இதம் அனுகிரகாக்கிய தியா நிருப. Word by word meaning. Sri Suka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தம் இவ்விதமாக, கீத அனுபாவ யாருடைய மகிமைகள் வர்ணிக்கப்படுகிறதோ, தம் அவரை, பகவான் பரமபுருஷரை, கபில கபிலமுனி என்ற முனிவர் மாமுனிவர், அம்சுமந்தம் அம்சுமானிடம், உவாச்ச கூறினார், இதம் இதை, அனுகிரகாக்கிய மிகவும் கருணை கொண்டு, தியா ஞான மார்க்கத்தை, நிற்ப பரீட்சித் மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, அம்சுமான் பகவானை இப்படி புகழ்ந்ததும் விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த அவதாரமாகிய கபில மாமுனிவர் அவரிடம் மிகவும் கருணை கொண்டு அவருக்கு ஞான மார்க்கத்தை வழங்கினார்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.